ஒரு மலைப்பகுதியின் அடிவாரத்தில் ஒரு பெரிய ஆப்பிள் தோட்டம் இருந்துச்சு. அதுக்கு ஒரு காவல்காரரும் இருந்தார். அவர் தான் அந்த தோட்டத்துக்கு சொந்தக்காரர். அவருக்கு அங்கே இருக்கிற பழங்களையெல்லாம் பறிக்க ரொம்ப பிடிக்கும். ஏன்னா அந்த பழங்களையெல்லாம் கொண்டு போய் அவர் சந்தையில் விற்பார். அதனால் அவருக்கு நிறைய லாபமும் வரும். அதனால் டெய்லியும் இந்த பழங்களை பறித்து அதை வண்டியில் கொண்டு போய் சந்தையில் விற்பார். அப்படி போகும்போது இவர் அங்கே இருக்கிற கம்பி வேலிங்களுக்கெல்லாம் கரண்ட் பாஸ் ஆகிற மாதிரி ரிமோட்டில் ஆன் பண்ணி விட்டுருவார். ஏன்னா அப்போ தான் இவர் இல்லாத நேரத்தில் அங்கே இருக்கிற பழங்களை யாரும் பறிக்க மாட்டாங்க. இப்படி ஒரு நாள் அவர் பண்ணும்போது அங்கே இருக்கிற ஒரு குரங்கு இதை வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருந்துச்சு. அதுக்கு இது என்னன்னே புரியலை. இப்படி ஒரு நாள் அந்த குரங்கு அவர் முன்னாடியே அந்த பழத்தை பறித்து சாப்பிட்ருச்சு. இது அவருக்கு ரொம்ப கோவத்தையும் ஏற்படுத்துச்சு. ஆனால் அங்கே இருக்கிற கரண்ட் பாஸ் ஆகி அந்த குரங்கு கீழே அடிபட்டு விழுந்துருச்சு. அப்புறம் தான் அந்த குரங்குக்கு ஞாபகம் வந்துச்சு, அந்த ரிமோட் இருந்தால் தான் நம்மளால் அந்த பழத்தை சாப்பிட முடியும்னு சொல்லி. அவர் இல்லாத நேரத்தில் அந்த ரிமோட் எடுத்து அங்கே இருக்கிற கரண்ட்டை கட் பண்ணிடுச்சு. அப்புறம் அங்கே இருக்கிற எல்லா குரங்குகளையும் கூட்டிகிட்டு வந்து அங்கே இருக்கிற எல்லா பழங்களையும் சாப்பிட்டு நாசப்படுத்திட்டு போயிருச்சு. அப்போ அவர் புரிஞ்சுக்கிட்டாரு, அந்த ஒரு குரங்கோட விட்டிருந்தா அது ஒரு பழத்தை மட்டும்தான் சாப்பிட்டுட்டு போயிருக்கும், இப்போ மொத்த காடே அழிஞ்சிருச்சுன்னு சொல்லி.